அனைவருக்கும் வணக்கம். நேற்று திருநெல்வேலியில நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில திருநெல்வேலி மண்டல கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களை கேள்வி கேட்ட கட்சி பொறுப்பாளர்கள் அடிக்க பாய்ந்த சாட்டை அப்படின்னு சொல்லி பல ஊடகங்களில் செய்தி வெளிவந்தது. அதே போல திருநெல்வேலியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டி போட்ட சத்யா மற்றும் அவருடைய குடும்பத்தாரால கட்சியே வந்து அழிஞ்சு போயிருது, அழிய போகுது. திருநெல்வேலியில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு முக்கியத்துவம் நாம் தமிழர் கட்சியில கொடுக்கப்படலை. இதை கேள்வி கேட்கும் போது சீமான் அவர்கள் வந்து கட்சி விட்டு இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுடைய பின்னணி என்ன, உண்மையிலேயே அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் அந்த மண்டபத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலிக்குள்ள குழப்பம், சீமானை கேள்வி கேட்ட கட்சி நிர்வாகிகள், அடிக்க பாய்ந்த சாட்டை, குறிப்பிட்ட சமூகத்திற்கு அங்கே வந்து புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இல்லையா? அந்த குற்றச்சாட்டுகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குற்றச்சாட்டுகள் ஊடகங்களில் பேசும் பொருளாக மாறி இருக்கணுமா, இல்லை திருநெல்வேலியில் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று செய்த சம்பவங்கள் பேசுபடு பொருளாக மாறிக்கணுமா? நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து கலந்தாய்வு குழுத்துல கேள்வி கேட்டேன், கேள்வி கேட்டதுனால சீமான் வெளியே போய் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் பேட்டி கொடுக்க வராரு. எனக்கு ரெண்டே முக்கால் நினைக்கிறேன், ரெண்டே முக்கால் மண்டபத்தை விட்டு வெளியே வராரு. ரெண்டு ஐம்பது ரெண்டு முப்ப ஒரு மூணு மணிக்கெல்லாம் சன் டிவி அதை ஒளிபரப்புது. இவ்வளவு வேகமாக இவ்வளவு பரபரப்பாக ஊடகத்தில் செய்தி போடுகிற சன் டிவி, அதன் தொடர்ச்சியாக செய்தி வெளியிடுகிற ஊடகங்கள், அண்ணன் சீமான் அவர்கள் தாழையூத்து பக்கத்தில் தென்களம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போனார். அது குறித்து ஏதாவது ஒரு செய்தி வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு செய்தி கூட வரல. உண்மையில் அது ஊடகத்தில் பேசுபவர்களாக மாறியிருக்க வேண்டிய செய்தி அந்த செய்தி தான். திருநெல்வேலி மாவட்டம் மானூர் வட்டம் தாழையூத்து தென்களம் பள்ளிக்கோட்டை நாஞ்சாங்குளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய புளியங்கொட்டாரம், நாஞ்சாங்குளம், பள்ளமடை, பள்ளிக்கோட்டை, அளவந்தான்குளம் ஆகிய ஊர்களில் சோலார் மின் உற்பத்தி பூங்கா அப்படின்னு ஒரு தனியார் நிறுவனம் ஒரு சோலார் ப்ராஜெக்ட் போடுறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல விவசாய நிலத்தை விலைக்கு வாங்கி அந்த விவசாய நிலத்துக்குள்ள நீர்வழித்தடங்கள் இருக்கு, ஒரு குளத்துக்கு போகக்கூடிய வாய்க்கால் இருக்கு.
உயரழுத்த மின்கோபுர கம்பிகள் அந்த வயலுக்குள்ள போகுது. அதே போல கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர் இந்த தென்களம் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஆயிரம் ஏக்கர் மூன்று போகம் விளையக்கூடிய விவசாய நிலப்பரப்பு இருக்கு. அதுக்கு போகக்கூடிய வழித்தடம் இந்த இருநூத்தி ஐம்பது ஏக்கர் தான். இதுல தமிழ்நாடு அரசு இருக்கு இல்லையா, இந்த அரசினுடைய நடத்தக்கூடிய திமுக ஆட்சி இருக்கு இல்லையா, திமுக கட்சி, இந்த கட்சியினுடைய வேண்டப்பட்ட சொந்தக்காரர் அவருடைய பினாமி பேர்ல இயங்கக்கூடிய நிறுவனம் தான் இந்த நிறுவனம்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நிலத்தை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்கள்கிட்ட இருந்து ஏமாத்தி ஒரு ஐம்பது ஏக்கரை முதல்ல வாங்கி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இப்போ வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ஏக்கரை வேலி போட்டு அடைச்சி அங்கே அதை போய் கேட்க போனாலோ அதை போய் பார்க்க போனாலோ பார்க்குற மக்கள் மீதும் அதை பற்றி செய்தியாக்குற எல்லோர் மீதும் வழக்கு போடுற காவல்துறை. அந்த மக்களை ஒரு அச்சத்தில் அடக்கி வைத்திருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் புறக்கணித்த பிறகு இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது, பார்க்கறது கூட அனுமதி கிடையாதுன்னு சொன்ன பிறகு மக்கள் அண்ணன் சீமானை பார்க்க வந்தாலும் சீமானை மக்களை பார்க்க போனாலும் வழக்கு போட்டுருவாங்க அப்படின்னு மிரட்டிய பிறகும் கூட தடையை மீறி அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே போய் நின்று அதை பார்வையிட்டார். இதுதானே ஊடகத்தில் செய்தியாக வந்திருக்கணும். விவசாய நிலத்துக்குள்ள, மக்களுடைய வாழ்விடத்துக்குள்ள, மக்கள் ப நீர்வழித்தடம் இருக்கிற இடத்துல மக்களுடைய விவசாய நிலத்துக்கு போகக்கூடிய வழித்தடத்தை மறைச்சி வேலி போட்டு ஒரு தனியாருக்கு தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாட்டுடைய அரசு நிர்வாகம் எல்லாம் செய்து உதவி செய்து ஒரு சோலார் மின்பூங்கா அமைச்சிருக்காங்க. இது ஊடகத்தில் பேசுபவர்களாக மாறியதா என்றால் இல்லை. அதே போல மூ நாலு மணிக்கு அதை பார்வையிட்டு நேராக ஆறு மணிக்கு விகே புரம் வராங்க. விகே புரத்தில் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் போய் விகே புரம், அங்கே மாஞ்சோலை தேயிலத்தோட தொழிலாளர்கள் சீமானும் சந்திச்சாங்க. அவங்க அழுத அழுகை உண்மையிலே பார்க்கும்போது நமக்கு ஈரக்குலை நடுங்கிருச்சு. அவங்க கேட்குற கேள்வி, படிக்காத மக்கள், பாமர மக்கள்னு அவங்கள சொல்றாங்க. எந்த ஊடகமும் அதை காட்டல. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வருடங்களாக இந்த நேரத்தில் வாழ்றோம், மூணு தலைமுறையாக வாழ்றோம். எங்க பாட்டன், எங்க பாட்டன் தாத்தனுடைய கல்லறை இங்க இருக்கு, எங்க வழிபாட்டுத்தலம் அங்க இருக்கு. நாங்கள் இங்கே தான் படித்தோம், இங்கே தான் வாழ்ந்தோம், இங்கே தான் பிள்ளை பத்தோம், எல்லாம் பண்ணோம். இங்கிருந்து எங்களை வெளியே போச்சுன்னா நாங்கள் எங்கே போவோம்? இன்னைக்கு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் அப்படிங்கிற அந்த தேயிலை தோட்ட முதலாளி எங்களுக்கு லாபம் இல்லைன்னு சொல்லி வெளியேற போறாரு. ஆனால் அரசு டேன்டிக்கு அந்த இடத்த எடுக்கணும் என்பது அங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கை. ஐயா அப்பாவு கூட அந்த கோரிக்கையை வந்து நான் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றேன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆறு லட்ச ரூபா தரோம், ஏழு லட்ச ரூபா தரோம், செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்த அந்த மக்களை கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையை வாழ்ந்த மக்களை அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்திலிருந்து வெளியேற்றுறாங்க. கேட்டால் அது வந்து நாங்கள் ரிசர்வ் பாச ஃபாரஸ்டாக மாற்ற போகிறோம்.
அதனால மக்கள்லாம் வெளியேறுங்கன்னு சொல்லி வனத்துறை கடுமையான அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களுக்கான எல்லா அடிப்படை க வசதிகளையும் கட் பண்ணுது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல மிகப்பெரிய ஒரு எழுபது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய்க்கு கூலி உயர்வு ஏற்றிருக்கும். முப்பது ரூபாய்க்கு போராடிய மக்களை இதே திமுக அரசு, கலைஞர் கருணாநிதி தலைமையிலான அரசு தாமிரபரணியில வச்சு சுட்டு கொன்றது, படுகொலை செய்தது. அதாவது நம்ம வந்து வெடிகுண்டு வீசி கொள்ளுவோம், து துப்பாக்கி வச்சு கொள்ளுவோம், அடிச்சு கொள்ளுவோம். தண்ணிக்குள்ள சுட்டு தண்ணிக்குள்ள போட்டு தண்ணியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி, ஆற்றை ஆயுதமாக பயன்படுத்தி இதே திமுக அரசு மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களை, தேவேந்திர குல சொந்தங்களை கொன்று ஒழித்தது. அந்த வழி இன்னும் அந்த மக்களுக்கு வெறும் தேவேந்திர குல வேளாளர் மட்டும் இல்லை, அங்க தேவர் சமூகம் இருக்காங்க, அருந்ததி சமூகம் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, இஸ்லாமியர் இருக்காங்க, எல்லா சமூகமும். அந்த அம்மா சொல்லிச்சு, சமத்துவபுரம் ஊருக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க, உண்மையான சமத்துவபுரம் மாஞ்சோலை தான் இருக்கு, மாஞ்சோலை வந்து பாருங்க, உண்மையான சமத்துவபுரம் அங்கதான் இருக்குன்றாங்க. அப்படிப்பட்ட மக்கள் அங்க வெளியேற முடியாம வெளியேறணும் அப்படின்னு சொன்னே நிற்கதிட்டு இருக்காங்க. உடனே ஐநூறு குடும்பத்தையும் கொன்றுங்க, எங்களை குண்டு போட்டு கொள்ளுங்க, இல்லை புல்டோசர் வச்சு கொள்ளுங்க, ஆனால் நாங்கள் அதை விட்டு போக மாட்டோம் என்று அண்ணன் சீமான்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய போராட்டமாக முன்னெடுப்புன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் ஊடகத்தில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கணும், அது மாறலை. அதே விகே பொறுத்தல அதே மண்டபத்தில் ஒரு மணி நேரத்துக்குள்ள எத்தனை மனு, இங்க பல பேர் நான் களத்துக்கு வந்துட்டேன், நோ லுக் பேக்ன்றாங்க. மக்கள் அரசியல்லாம் என்ன, மக்களோட நிக்கணும் அண்ணன் சீமான் போல. அடுத்த காரையார்ல தானிக்குடியிருப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி, பல நூறு தலைமுறையாக வாழக்கூடிய பழங்குடியின மக்களுடைய இடத்தை உடனடியாக நாங்கள் காப்பு காடாக மாத்துறோம், இது புலிகள் நடமாடும் பகுதி அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் புலிகளோட தான், யானைகளோட தான், காட்டில் கூடிய விலங்குகளோட தான் அவன் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்திருக்கான். அது அதோட பழகிட்டான். அந்த மக்களை ஒரு சாதாரண கூரை வைய கூட அனுமதிக்காம நீங்க உடனடியாக காலி பண்ணுன்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. பழங்குடியர்கள் அவங்க காடு தான் அவங்க வாழ்க்கை, காட்டை தவிர எதுவும் தெரியாது, சாதாரண இடத்த வந்து வாழ முடியாது, அவங்க அதுக்கு செட் ஆயிட்டாங்க. இந்த காட்டுக்குள்ள இன்னைக்கு தான் வனத்துறை, இன்னைக்கு தான் மின்சாரத்துறை, இன்னைக்கு தான் வந்து சுற்றுலாத்துறையெல்லாம் உள்ள நுழையுது. ஆனா இந்த இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த அரசு, இந்த ஆட்சி, இந்த அரசியலமைப்பு சட்டம் இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே அந்த காட்டுக்குள்ள அந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த மக்களை வெளியேற்றுறீங்க. அது அவர்கள் அண்ணன் சீமான்ட்ட கொண்டு புகார் கொடுக்குறாங்க, தங்களுடைய கோரிக்கை வைக்கிறாங்க. இது ஊடகத்தில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கானா? மாறல. அகஸ்தியர் அருவியில குளிச்சா ஆறு ஆறு கெட்டு போயிடும். ஒரு மனுஷன் குளிச்சா எப்படி ஆறு கெட்டு போகும்? அதனால அகஸ்தியர் அருவியில் வந்து குளிக்க கூடாது என்று தடை போட்டிருக்கிறது. அகஸ்தியர் அருவி மீட்பு இயக்கம்னு ஒரு இயக்கம் அண்ணன் சீமான்ட்ட மனு கொடுக்குறாங்க. எப்படியாவது இந்த குளிப்பதற்கு அனுமதி கொடுங்க. வாழத்தான் அனுமதி இல்லை மாஞ்சோலையில, வாழத்தான் அனுமதி இல்லை காரையார் தாண்டி குடியிருப்புல, குளிக்க கூடவாயா அனுமதி இல்லை. குளிச்சா ஆறு கெட்டு போயிடும். ஆனா குளிச்சா ஆறு கெட்டு போகும். ஆனா மதுரா கோட்ஸோடைய கழிவுகளை, பெரிய பெரிய மில்களுடைய கழிவுகளை, ஆலை கழிவுகளை ஆத்துக்குள்ள விட்டு ஆறு கெட்டு போகாதா?
தொண்ணூறு விழுக்காடு தாமிரபரணி ஆறு செத்து போச்சு என்பது ஆய்வு. மரியாதைக்குரிய நீதிபதி புகழேந்தி அவர்களும் ஜி ஆர் சுவாமிநாதனும் பார்வையிட வர்றாங்க. எங்க தாமிரபரணி ஆற்றுக்கு பார்வையிட வரேன்னு சொல்றாங்க. உடனடியாக அரசு அந்த தாமிரபரணி ஆற்றுக்கு மேக்கப் போடுது, டச்சப் பண்ணுது. அங்கங்கே கன்றுகளை வைத்து குப்பைகளை அள்ளி எந்த இடத்துல பார்வையிட வராங்களோ அந்த இடத்த மட்டும் சுத்தப்படுத்தி வைக்குது. தொண்ணூறு விழுக்காடு ஆறு செத்து போச்சு. அந்த ஆறு சாகிறதுக்கு காரணமாக இருந்த கழிவுகளையும் சாக்கடைகளையும் ஃபேக்டரியும் இழுத்து மூடாம, இல்லை அதை தடுக்காம, அதுக்கான மறு வேற ஒரு வாய்ப்பை உருவாக்காம, வேறு திட்டத்தை உருவாக்காம குளிக்கிறது தடை போட்டு வச்சு சொல்லி மக்கள் புகார் கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்க அண்ணன் சீமான்ட்ட. இது ஊடகத்தில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கா? மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, மக்களுடைய தேவை. ஒரு பக்கம் கல்குவாரிக்கு இடம் எடுக்கிறான், ஒரு பக்கம் வந்து இதே ம மறுகாலத்தில் பக்கத்தில் ஆலந்தா அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு பிறமொழியாளர் அவர் ஒரு கல்குவாரி வைக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஏக்கரை வாங்கி ஒரு ம இங்கேருந்து தமிழர்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக இடத்த ஒரு மலையாளி வாங்குறாரு, மலையாளிட்டேருந்து ஒரு இன்னொரு பிறமொழியாளர் வாங்குறாரு. வாங்கி ஊருக்குள்ள மக்கள் பயன்பாட்டுக்கு இருந்த இடத்துல கல்குவாரியை வச்சு இப்போ இந்த ஊரே வந்து புழுதி மண்டலம் ஆயிடுச்சு. மறுகாலத்துறை பக்கத்தில் சிவலப்பெரி மறுகாலத்துறை பக்கத்தில் ஆலந்தால இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்குவாரி, அந்த கல்குவாரி இழுத்து மூடணும், அந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், அங்கே இருக்கக்கூடிய மலைகளை காப்பாற்றணும்னு சொல்லி அந்த மக்கள் சீமான்ட்ட வந்து மனு கொடுத்துட்டு போறாங்க. இப்படி மக்கள் களத்தில் நின்று ஒரு முதலமைச்சர் பெற வேண்டிய மனுக்களை, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஆக்டிவா இருக்கக்கூடிய பெற வேண்டிய மனுக்களை சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாத நாம் தமிழர் கட்சியில மக்கள் வந்து கொடுக்குறாங்க. இதுதானே ஊடகத்தில் பேசுறதா மாறி இருக்கணும். ஆனா நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருந்து கட்சியை விமர்சனம் செய்து, கட்சியின் தலைவரை விமர்சனம் செய்து, கட்சி பொறுப்பாளர்களை சமூக வலைதளங்களை ஏளனம் செய்து, கிண்டல் செய்து எழுதி இந்த கூட்டத்தில் கலந்தாய் கூட்டத்தில் திட்டமிட்டு ஒரு சர்ச்சையை உருவாக்கணும் என்று முன்கூட்டியே ப்ரீ பிளானோடு வந்து அண்ணன் சீமானை அவமரியாதைக்கு உள்ளாக்கணும்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர் எந்திரிச்சு பேச விரும்புறாங்க. உடனே அண்ணன் சீமான் உட்காருங்கன்னு சொல்றாங்க. யார? அந்த பர்வீன் அப்படிங்கிற அந்த தம்பியை உட்காருங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்றாங்க. அவர் மீண்டும் எந்திரிக்கிறாரு. என் கட்சியில இருக்கணும்னா நான் சொல்றதை கேட்டு நீ செயல்படணும், என் கட்சிக்குள்ள சாதி ரீதியாக கட்டமைக்க கூடாது என்ன சீமான் சொல்றாரு. உடனே அவர் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரியும், விருப்பம் இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்கன்றாரு. அப்ப நான் போறேன் அப்படின்ட்டு அவர் போறாரு. திருப்பி அவருக்கு ஆதரவா இன்னொரு தெரிஞ்சு பேசுறாரு. அவர் திருப்பி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இப்போ எங்களை மட்டும் நீங்க சாதி ரீதியா செயல்பட சொல்றீங்க, மேடையில சாட்டை துரைமுருகன் வந்து அவர் சாதி பேரை சொல்றாரு, அது மட்டும் சரியானுங்கிறாரு. எதுக்காக சொன்னோம்னு இருக்குல்ல, எதுக்காக சொல்றோம்னா பன்னெண்டு சீமான் சொல்றாரு, எதுக்காக சொன்னோன்னு எனக்கு தெரியும், அவர் நான் தான் சொல்ல சொன்னேன், நீங்க வந்து போங்கன்றாரு. உடனே அவருன்னு போற போகும்போது நான் சீமானை ஒரு மேலே திருட்டு போறாங்க. கட்சியினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் அக்கா சத்யா அவர்களை அவங்க குடும்பத்தாரை இழிவுபடுத்தி பேசுறாங்க. கட்சிக்குள்ள ஆண்களும் பெண்களும் குடும்பத்தோடு வந்து வேலை செய்ய வேண்டும், அப்படின்னா தான் அந்த கட்சி வளரும் என்று ஒவ்வொரு மேடையிலும் சீமான் பேசுறாங்க. ஒரு குடும்பம், ஒரு தமிழ் தேசிய குடும்பமாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு கம்யூனிச பாதையில் இருந்த ஒரு குடும்பம், ஒரு படித்த பண்பட்ட ஒரு குடும்பம், ரெண்டு முறை களம் கண்டு தங்களுடைய பொருளாதாரத்தை கட்சிக்கு செலவு செய்து ஒரு பெரிய பொருளாதார பின்னணி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து கட்சிக்கு நிற்கிறாங்க. அப்போ அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டியது கட்சியினுடைய கடமை. அவங்களை இழிவுபடுத்தி பேசுறாரு. அப்போ தான் நான் இறங்கி தம்பி இப்படி பேசாதீங்க அப்படின்னு போறேன். அதுக்குள்ள ஒரு பாஸ் ஆகி போயிட்டாரு. எனக்கும் அவருக்கும் நூறு அடி தூரம். ஆனால் அடிக்க பாய்ந்த சாட்டையான். நூறு அடி தூரத்தில் இருக்க நான் எப்படி அடிக்க முடியும்? நான் என்ன சூப்பர்மேனா, இல்லை ஸ்பைடர் மேனா, இல்லை வந்து பேட்மேனா, இல்லை பிளாக் மேனா, இல்லை அயன் மேனா, என்னது இதில் கம் விட்டு தூக்குறதா? அப்படி சூப்பர் சூப்பர்மேன் மாதிரி அப்படின்னு தூக்குற தூக்குறதா? அவர் போயிட்டாரு. அவரை இப்படி பொறுமையில பேசாதீங்க அப்படின்னு சொன்னதுக்குள்ள போயிட்டாரு. உடனே அடிக்க பாய்ந்த சாட்டை. ஏன்னா அதை போட்டால் கொஞ்சம் வியூஸ் வரும், அது ஊடகங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு தம்ப்நெயில் வச்சா கொஞ்சம் பார்வையாளர் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு முழுக்க முழுக்க தவறான தகவலை வாசுதேவநல்லூர்ல சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் அப்படின்னு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் சீமான் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போறோம்னு சொல்லி ஒரு சில அமைப்புகள் சொல்றாங்க. தகவல் வருது. புரிதல் பிழையின் காரணமாக சிவகங்கையில பேசின பேச்சை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசி தவறா புரிஞ்சாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது அந்த கால மனித குல வரலாறு. மனிதர்கள் எப்படி தோன்றாங்க, காட்டில் வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து இறங்கி வந்து விவசாயம் செஞ்சோம், ஆடு மாடு மேய்ச்சோம், அப்புறம் விவசாயம் செய்தோம், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மீன் நெய்தல் படை எப்படி நெய்தல் எப்படி உருவாச்சு, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல், அந்த நிலத்தில் எப்படி வாழ்ந்தோங்கிற அந்த வரலாறை சொன்னபோது இவன் நிகழ்கால வள வரலாறு ஒப்பிட்டாங்க. நிகழ்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு பள்ளர் அப்படிங்கிற பேரு இருந்தது. இப்பொழுது அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை வாங்கிட்டாங்க. அந்த சொல் தாழ்ந்த சொல் இல்ல, அது ஒரு காலத்துல உயர்ந்த சொல்லாக இருந்தது. தமிழர்கள் அத்தனை பேருமே விவசாயம் செய்தவர்கள் தான், பள்ளமான நிலப்பரப்புல இருந்து விவசாயம் செய்தவர்கள் தான். அது ஒரு தாழ்ந்த சொல்லாக கருதாத ஒரு சமூகத்தை உன் கூட இருந்ததை, உன் கூட அண்ணன் தம்பியா இருக்கிறவனை, உன் கூட அண்ணன் தண்ணி புழங்கினவனை, ஒரே காற்றை ஒரே தண்ணீரை ஒரே சாமியை வழிபடக்கூடியவனை நீ தாழ்வாக ஒரு சொல்லை வைத்து இழிவுபடுத்தாத என்பதற்காக சொல்லப்பட்டதுதான் அந்த வரலாறு. இதை என்ன வேலராமமூர்த்தி அவர்கள் குற்றப்பரம்பரை அப்படிங்கிற ஒரு நாவல்ல சொல்லுவாங்க. தென் மாவட்டத்தில் வாழக்கூடிய தேவரையும் தேவேந்தரையும் பக்கத்தில் பக்கத்தில் பாட்டினா பெரிய வித்தியாசம் தெரியாது, அண்ணன் தம்பி மாதிரி தான் இருப்பான், ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தான், அண்ணன் தம்பியா இருந்தான், இன்னைக்கு நான் பிரிந்து கிடக்கிறோம், மீண்டும் இணைய வேண்டும் என்று குற்றப்பரம்பரையில் வேலராமூர்த்தி அண்ணன் சொல்லியிருப்பார். அதை தான் சீமானவர் வந்து பல மேடையில் பேசி வராங்க. அப்போ அது நானும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்போது இருக்கக்கூடிய சமூகத்தோடு ஒப்பிட்டு பேசலை, அது இருந்தது மனித குல வரலாறு. ஒரு ஐயாயிரம் வருஷமா இருக்கலாம், இல்லை ஐம்பதாயிரம் வருஷமா இருக்கலாம், அப்படி ஒரு வரலாறு நம்ம சொல்றோம். அப்போ அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு விமர்சனம் பண்றாங்க. அப்போது நம்ம சொல்றோம், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்படி சாதி ரீதியாக கிடந்த எங்களை மீட்டெடுத்தாரு. நானும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்தேன், ஒரு குறிப்பிட்ட சமூக தலைவரை வந்து சமூக சாதி தலைவர் நினைச்சிட்டு இருந்தேன். இல்லை, அவர் சாதி தலைவர் அல்ல, முத்துராமலிங்க தேவர் சாதி தலைவர் அல்ல, சாதித்த தலைவர், அவர் தமிழ் தேசிய இனத்திற்கான சொத்து அப்படின்னு புரிய வைத்தவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்படித்தான் அழகுமுத்து கோணவர்களை ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவர்னு சாதி அடையாளம் நினைச்சிருந்தோம். இல்லை, அவர் நம்ம இனத்துக்காக போராடிய ஒரு மிகப்பெரிய போராளி என்று புரிய வைத்தவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். காமராஜர் காமராஜரே ஒரு குறிப்பிட்ட சமூகம் நினைச்சிருந்தோம், இல்லை அவர் நாடார் தான். ஆனால் பொன்னை நாடார், பொருளை நாடார், மண்ணை நாடார், பதவியை நாடாத நாடார் என்று புரிய வைத்தவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்படித்தான் வந்து மருது பாண்டியர்களை, வேலு நாச்சியாரை, தீரன் சின்னமலையை, வெண்ணி காலாடியை, சுந்தரலிங்கத்தை, வெள்ளையத்தேவனை எல்லோரையும் சாதி அடையாளங்கள் புரிந்து கொண்டது பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் தான் அவர்களும் தமிழ் தேசிய அடையாளம்னு புரிய வச்சார் என்று சொல்வதற்காக சொல்லப்பட்டது தான் அது. அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவர் மட்டும் சாதி பேரை சொல்றாரு. சாதி பேரை சொல்லி இப்போது நம்ம எப்படி இருக்கிறோம்? அடிமையா இருக்கிறோம். யாருக்கு அடிமையா இருக்கிறோம்? திராவிடனுக்கு அடிமையா இருக்கிறோம். திராவிடன்ட்டு ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒருத்தர் ஒரு சீட்டுக்கும் அடிமையா இருக்கிறோம். நம்ம பாண்டி நெடுஞ்செழியன் வாரிசா இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? நம்ம ஆரிய தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியனுடைய வாரிசா இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? அதே பாண்டியன் வாழ்ந்த கோட்டையும் மலையும் காடும் மண்ணும் இன்னைக்கு அறுத்து விற்கப்படுகிறது. அதை தடுக்க நமக்கு வக்கு இல்லை, நாம் அடிமை அப்படின்னு உணர்த்துவதற்காக பேசப்பட்ட ஒரு பேச்சை ஒரு இடத்துல எந்த இடத்துல எதை சொல்றோம்னு இருக்கு. அதே குளச்சல்ல அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு வந்து பதவி பறிக்கப்பட்டது. ஏன் இன்னொரு அதே நாடார் சமூகத்தை சார்ந்தவருக்கு கொடுக்கப்படலை? எங்க அண்ணன் மனோ தங்கராஜுக்கு நான் தான் பேசணும்னு நான் பேசினேன். அப்படின்னா நான் நாடார் சாதி வெறியனா? நாடார் சாதி பற்றாளனா? இங்க பேசினா மறவர் சாதி பற்றாளன், மனோ தங்கராஜுக்கு பேசினா நாடார் சாதி பற்றாளனா? இப்போ தேவேந்திர குறித்து பேசினா தேவேந்திர சாதி பற்றாளனா? ஒரு பக்கம் பார்த்தா யார் பாண்டியர்கள் அப்படின்னு பேசும்போது மறவர் சமூகத்தில் சேர்ந்தவர்கள் ஒரு சில பேர் வருத்தப்பட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஒரு பக்கம் நம்ம யாதவர்னு போடக்கூடாது, கோனார்னு போடணும்னு சொன்னால் கோனார் சமூகத்தை சார்ந்த அண்ணன் தம்பிகள்லாம் அவங்க கோச்சிக்கிறாங்க. இந்த பக்கம் போனால் நம்ம இல்லை நம்ம வந்து இன்னாரு நம்ம இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு வரலாறு பேசினா இவர் வந்து தேவர் சாதிக்கு வெறியர்னு சொல்லி இன்னொரு சமூகம் கோச்சிக்குது. என்ன புரிதல் அப்போ? எல்லா சமூகத்தை சார்ந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படணும், அவங்களுக்கான உரிமைகள் வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கட்சியில அதுக்கா அதை முறைப்படுத்தி பேசும் பொழுது அதை தவறாக புரிந்து கொண்டு தங்கள் மனதுக்குள் இருக்கக்கூடிய வன்மத்தை, மனதுக்குள் இருக்கக்கூடிய வெறுப்பை, தன் மக மனதுக்குள்ளுடைய அழுக்க காட்ட முடியாம ஏதோ ஒரு ரூபத்தில் இவங்கெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு புரிந்து கொள்ள முடியுது. இப்போ இதான் நடக்குது சம்பவம். அந்த மண்டபத்தில் முடிஞ்சிருது. முடிஞ்ச உடனே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னெல்லாம சொல்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் அடிக்க போனார், அவர் இது பண்ண போனார், சத்யாவாலே வந்து அவங்க இதாவது அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் திருநெல்வேலியில் கட்சி வேகம் எடுத்தது. திருநெல்வேலி மா ஒட்டுமொத்தமான மாவட்டத்தில் பாராளுமன்ற தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் கட்சி புத்துணர்வு பெற்று வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. பல பேரை உள்ள இணைச்சாங்க. படித்தவர்களை, இளைஞர்களை, நல்ல வேலை செய்யக்கூடியவங்களை கட்சியில் இணைச்சி பல இடங்களில் பொதுக்கூட்டங்கள் போட்டு கொடியேற்றி கிளை கட்டமைப்புகள் செய்து இன்னைக்கு திரு பெரிய சாதி இறுக்கம் நிறைந்த இடம்.
திராவிட கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்துல எண்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்குறலாம் சாதாரண விஷயம் கிடையாது. பணத்தை அள்ளி வீசுவான். அதற்கு மத்தியில எண்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகளை அக்கா சத்யா வாங்கியிருக்காங்கன்னா அது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம். அதனால தான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் அக்கா அக்கா சத்யா அவர்கள் நிற்கட்டும் சொல்லி அண்ணன் சீமான் சொல்றது உறுதியாக நிற்கிறாங்க. எந்த பின்னணி அடையல, எங்கேயும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகலை, களத்தில் தொடர்ச்சியாக நிற்கிறாங்க. எங்க தமிழ்நாட்டில் கூட்டம் போட்டாலும் சரி, தஞ்சாவூரா, தர்மபுரியா, கிருஷ்ணகிரியா, சென்னையா, எங்க இருந்தாலும் தங்கள் உணர்வை காட்ட அக்கா சத்யா அவருடைய குடும்பம் வந்து நிற்கும். திருச்சியுடைய மாவீரனால அவருடைய பங்களிப்பு இருக்கும். திருச்சி மாவீரனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாங்கள் தான் நடத்தணும். திருச்சியில் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா தனிப்பட்ட முறையில் அக்கா சத்யா அவருடைய குடும்பத்தார் கொடுத்தாங்க. அப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் தலைமைக்கும் சரி, கட்சியினுடைய முக்கியமான கூட்டங்களும் சரி, தங்களுடைய பங்களிப்பை கொடுப்பாங்க. கட்சிக்கு வேலை செய்கிறாங்க, இரவு பகலாக வேலை செய்கிறாங்க, களப்பணி செய்கிறாங்க. அதை எல்லா விதத்தையும் பொருளாதார ரீதியாகவும் பங்களிப்பை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை வந்து காயப்படுத்துவது என்பது, இழிவுபடுத்துவது என்பது, அவதூறு பரப்பு என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம். நாம் தமிழர் கட்சியில் திருநெல்வேலி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் புறக்கணிக்கப்படுது. எப்படி எனக்கு புரியலையே, எப்படி புறக்கணிக்கப்படும்? சமூக பிரதிநிதித்துவம் கேட்டு சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் சொல்லி ஒரு பேசக்கூடிய ஒரு கட்சி, எல்லா சமூகங்களுக்குமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கட்சி, தமிழ்நாடு முன்வைக்கக்கூடிய நாற்பது பாராளுமன்ற தேர்தலில் இப்போ வேட்பாளர்களில் சரியான பிரதிநிதித்துவம் தேவர் சமூகத்திற்கு, நாடாருக்கு, கோனாருக்கு, தேவேந்தருக்கு, பறையருக்கு, பிள்ளைமாருக்கு அப்படின்னு எல்லா பிரதிநிதித்துவம் பார்த்தா சீமான் சீடு கொடுத்தாங்க. சட் அதே போல் சட்டமன்ற தேர்தலில் அதே போல தான் கட்சியினுடைய அடிப்படை விதியே கட்சி தமிழ் சமூகங்களை புறக்கணிக்கப்பட்டக்கூடிய ஆசாரி சமூகம், பண்டாரம் சமூகம், குயவர் சமூகம், நாவிதர் சமூகம், அரசியலில் மிகப்பெரிய செல்வாக்கை பெறாத சேனை தலைவர் சமூகம், அரசியல் அரசியலில் வந்து அதிக அடையாளம் பெறாத சமூகங்கள் எல்லாம் தேடி தேடி வாய்ப்பு கொடுக்கணும். குயவர் சமூகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், குறவர் சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காங்க. தலைவராக வந்து நிச்சயமாக தலைவராகவோ பொருளாளராகவோ முக்கிய பொறுப்பில் ஒரு ஆதி தமிழ் குடி சேர்ந்த பறையரோ தேவேந்திரோ இருக்கணும். ஆதி தமிழர்கள் பறையர் இருக்கணும், பூர்வகுடி மக்களாக கூடிய தேவேந்திரர்கள் வந்து நிச்சயம் இருக்கணும்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து கட்டளை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறவர் ஒரு சாதியை மட்டும் எப்படி புறக்கணிப்பார்? ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியாக வந்து ஒடுக்கு பட்டியல் சமூகத்துக்காக பேசுது, இது வந்து பறையர் சமூகத்துக்கான கட்சி அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இமானுவேல் சேகரன் எங்கள் தாத்தாங்கிறாரு, தேவேந்திர சமூக மக்கள் வந்து அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு, அதனால இது தேவேந்திர கட்சி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் முக்குலத்தோரா இருக்காங்க, அதனால இது தேவர் கட்சி அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் கட்சி தலைவர் சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் நாடாரா இருக்காங்க, அதனால இது வந்து நாடார் கட்சி அப்படின்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தா இஸ்லாமியருக்கான போராட்டத்தை பூரா முன்னெடுக்குது, இது இஸ்லாமியருக்கான கட்சின்றாங்க. இன்னொரு பக்கம் சீமானே வந்து கிறிஸ்தவத்தை பின்மணியாக கொண்டவர் தான், அதனால இது கிறிஸ்தவர் கட்சி அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் அவர் முருகனை முப்பாட்டங்கிறாரு, அதனால இது இந்து கட்சி அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் படையாட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, படையாட்சிக்கு தொடர்ச்சியாக சீட்டு வழங்குறாரு, வீரப்பன் மகளுக்கு சீட்டு வழங்கினாரு, அதனால இது படையாட்சி கட்சிங்கிறாங்க. அப்ப என்ன தெரியுது? ஒட்டுமொத்தமான தமிழ் சாதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, தமிழ் குடிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, இது தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தெரியுது. அதுக்குள்ள இவருக்கு சீட்டு கொடுக்கல, அவருக்கு சீட்டு கொடுக்கல. இப்போ இதே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நாடார்களுக்காக நிறைய கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு முழுக்க ஒரு இருபது எம்பி நாடாரு, ஒரு நூறு எம்எல்ஏ நாடாரு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் எல்லாத்துக்கும் நாடார் மண்டல செயலர்னா நாடாருக்காக கொடுக்குறாருங்க அப்படிம்பாங்க. அவர் சாதி பார்த்து சீட்டு கொடுக்குறாருங்க அப்படிம்பாங்க. இந்த பக்கம் பார்த்தா நாடார்கள் புறக்கணிக்கப்படுறாங்க. என்ன அப்போ ஒரு கட்சி தலைவர் எங்க யாரை சரியாக நிறுத்தினால் சரியா இருக்கும். அது இல்லாமல் ஆக்டிவாக செயல்படக்கூடியவங்க, களத்தில் நிற்கக்கூடியவங்க, தன்முனைப்போடு வந்து நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கான கட்சி வாய்ப்பு வழங்கியிருக்கிறது. அப்படி எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவம் சரியான அளவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தவறான தகவலை பரப்பி தம்பிகள்லாம் நம்ம நல்லா பேசக்கூடியவங்க, ஆனால் சமூக வலைதளங்கள் போய் பார்த்தா நேரில் பார்த்தா நல்லா பேசுகிறாங்க, இவங்களா இப்படி அப்படிங்கிற அளவுக்கு தனிப்பட்ட முறையில் என்னை பற்றிய அவ்வளவு கேவலமாக எழுதி வச்சிருக்காங்க. நான் நேற்று தான் பார்க்குறேன், எனக்கு அதிர்ச்சி அடைஞ்சிட்டு நல்லா நேரில் நல்லா பேசுவாங்களே, ஏன் இப்படி பேசுகிறாங்க, என்ன தனிப்பட்ட முறையில் என்ன கோபம்னே தெரியல. அவங்களுக்கு நம்ம வந்து சொத்து பிரச்சனையா இல்லை அவங்க சொத்தை நான் எழுதி வாங்கிட்டேனான்னு தெரியல. ஏ அவர் saattai duraimurugan அடிக்க பாய்ந்தார் அப்படின்னு சொல்கிற அந்த தம்பியுடைய சமூக வலைதள பதிவு போய் பார்த்தா கடந்த ஆறு மாசமா அவர் என்னைய மட்டும்தான் திட்டி பேசியிருக்காரு. எதுக்கு பேசினாருன்னு எனக்கே தெரியல. ஆறு மாசமா பேசியிருக்காரு என்னுடைய குடும்பத்தாரை பற்றி, எங்கள் அம்மாவை பற்றி தனிப்பட்ட முறையில் அவ்வளவு இழிவாக அவ்வளவு ஆபாசமாக எழுதியிருக்காரு. நான் அவரை அடிக்க பாஞ்சங்கிறாரு. இந்த பதிவெல்லாம் நான் முன்னாடியே பார்த்துருந்தா இந்த பொய்களையெல்லாம் எடுத்து சமூக வலைதளங்களில் போடுற இந்த பொய்களெல்லாம் பார்த்து அவர் பேசிய பேச்சுகளெல்லாம் என்னுடைய வாயால் பதிவு செய்ய முடியாது. நான் வேணா ஒரு ரெண்டு மூணு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வா அந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ஒருத்தர் பொய் வந்து வேகமாக பரவும், ஆனால் உண்மை நொண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஹிமாயன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் நேற்று saattai duraimurugan அடிக்க பாய்ந்தார் அப்படிங்கிற பொய் வேகமாக பரவுச்சு. ஆனால் என்னை பற்றி அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா அது யாருக்கும் தெரியல. ஆனால் அவர் பேசுனதுனாலேயோ அவர் அப்படி பேசியிருக்காரு கூட எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, ஆனால் இவர் தான் உங்களை பற்றி ச சமூக வலைதளங்கள் நிறைய எழுதுவார், தொடர்ச்சி ஆபாசமாக எழுதுவார், அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொன்னதில்லைன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் சொன்னாங்க. ஆனால் அவர் சீமானவரை உரிமையாக பேசுறதுனால தான் சத்யா அவர்களுடைய குடும்பத்தை உரிமையாக பேச, தம்பி நீங்கள் நில்லுங்கன்னு தான் சொன்னேன். தம்பி நில்லுன்னு, நில்லுப்பா அப்படின்னா அதுக்குள்ள அவர் போயிட்டாரு. அதுக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு படை சேர்ந்தவர்கள் வந்து அவரை வந்து அப்புறப்படுத்தாங்க. அவரும் வேகமாக போயிட்டாரு. போனவரை போய் நில்லுன்னு சொன்ன உடனே அவர் அதுக்குள்ள அடிக்க பாய்ந்தார் அப்படின்னு ஒரு தவறான தகவலை பரப்புறாங்க. அப்போ ஊடகங்கள் திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து எதையாவது உன்னை காட்டி மட்டுப்படுத்திட முடியுமா, விமர்சனத்துக்கு உள்ளாக்கிட முடியுமா, நாம் தமிழர் கட்சியை வந்து சம் மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுத்திட முடியுமா அப்படின்னு பார்க்குது. வார வாரம் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, வார வாரம் ஒருத்தர் கட்சி விட்டு நீங்கிறாங்க. எல்லா கட்சியிலேருந்துமே கட்சி தாவல் இதெல்லாம் நடக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீங்க நான் மட்டும் பேசப்படும் பொருளாக மாறுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய அரசியல் நடக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியுதா?
கட்சிக்குள்ள எது நடந்தாலும் சாட்டை துரைமுருகன் தான். நான் பாட்டில் என் பொழப்பை பார்த்துட்டு சென்னையில் இருக்கிறேன். என்னுடைய ஊர் தென்காசி, அங்கே கூட்டம் நடக்குது, அதனால் நான் போனேன், என்னுடைய பங்களிப்பை கொடுக்க போனேன். என்னுடைய தாய் கிராமம் ஸ்ரீவைகுண்டத்தில் இலுப்பை குளம், அங்கே நாம் தமிழர் கிளை கொடியை என்னுடைய உறவினர்கள்லாம் சேர்ந்து ஏற்றுறாங்க. அவங்கள வந்து கட்சியில் இணைச்சிருக்கிறோம். ஊரில் ஒரு பத்து பதினஞ்சு பேரை இணைச்சிருக்கிறோம். அவங்களுக்கு வந்து அண்ணன் சீமானை அறிமுகப்படுத்தி வைக்க போனேன். போயிட்டு நான் கூட்டத்தில் பேசிட்டு என்னோட வேலை பேசுறது வந்துட்டேன். அப்போ இவங்க தங்களுடைய தவறை மறைக்க, தங்களுடைய குற்றத்தை மறைக்க, தங்களுக்குள்ள அழுக்கை மறைக்க யாரையாவது ஒருத்தரை பழி சொல்லணும், யாரையாவது ஒருத்தரை குறை சொல்லணும், யாரையாவது ஒருத்தரை வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து சாட்டை துரைமுருகன். ஏன் ஏன் உங்கள் எதுக்கு ஏன் ஏன் நான் ஏன் உங்கள் கண்ணை உறுத்துறேன்? நான் எவன் சொத்துலையும் மண்ணள்ளி போட்டேனா, இல்லை எவன் குடியும் கெடுத்தனா, இல்லை யார் சொத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டேனா, இல்லை யாரையும் கட்சியை விட்டு நீக்க சொன்னா, இல்லை யாரையும் கட்சியில் பொறுப்புடான்னு சொன்னா? அவரவர் செய்கிற வேலைகளுக்கு அவரவர்களுக்கு பொறுப்பு வழங்கப்படும், அவரவர் செய்கிற பணிகளுக்கு அவர்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இப்போ நாற்பது தொகுதியில் பாராளுமன்ற வேட்பாளர் என்ன தேர்ந்தெடுத்தாரு, நான் சொல்லி தான் தேர்ந்தெடுத்தாரா? இல்லை நான் சொன்னவங்களுக்கு சீட்டு கொடுத்தாரா? இல்லை நான் சொல்ல இவங்களுக்கு கொடுக்காதுன்னா கொடுக்காம இருந்தாரா? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சீட்டு கொடுக்க போறாரு, நம்ம சொல்றவங்களுக்கு கொடுக்க போறாரா, நம்ம சொல்றவங்களுக்கு கொடுக்காம இருக்க போறாரா? நான் கொடுக்காதீங்கன்னு சொன்னா கொடுக்காம இருந்த போறா? அது அண்ணன் சீமான் அவருடைய சுய முடிவு தான். இங்கே அண்ணன் சீமான் அவர்களை யாருமே இயக்க முடியாது அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவரோடு பயணித்தவர்களுக்கு தெரியும். யாரு சொல்றதையும் அவர் கேட்க மாட்டார். அவருடைய முடிவு மட்டும்தான் இங்கே இறுதியானது. அவர் சரியான முடிவை எடுப்பார்னு சொல்லி நம்புறவர்கள் பயணிக்கிறோம். அவர் சரியான முடிவை எடுக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறவங்க விலகி போறாங்க. இந்த திருநெல்வேலி கலந்தாய்வு கூட்டத்தில் நடந்த நிகழ்வு குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசாத அப்படின்னு தான் சொன்னாங்க. பேச வேணாம், மக்கள் பிரச்சனையை பேசு, தென்களம் பிரச்சனை குறித்து பேசு, மாஞ்சோலை தேயிலை படு தொழிலாளருடைய துன்பங்கள் குறித்து பேசு, காரையாறில் மக்கள் அகற்றப்படுவது குறித்து பேசு, கல்குவாரிகள் குறித்து பேசு. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக பல நூறு கல்குவாரிகளை வைத்து நம்முடைய மலைகள் நொறுக்கப்படுது, அது குறித்து பேசு. மக்கள் பிரச்சனை தான் இங்கே பேசப்படும் பொருளாக மாறணும். கட்சிக்குள்ள நாலு பேர் சேருவாங்க, நாலு பேர் நீக்கப்படுவாங்க, அது கட்சியின் பிரச்சனை. அதனால் அது மக்களுக்கு விலைவாசி உயர்வு ஏறிடுமா? அதனால சுங்கச்சாவடி கட்டணம் வந்து உயர்ந்துருமா இல்லை கூடிருமா? அதனால காய்கறி விலை அதிகமாயிருமா? அதனால தங்க விலை ஏறிடுமா? நாம் தமிழர் நாலு பேர் நீக்கப்பட்டாங்க, நாலு பேர் வெளியேற்றனால தங்க விலை கடகடன்னு குறைஞ்சிட போதா இல்லை பெட்ரோல் விலை கூடிட போதா? ஒன்றும் இல்லைப்பா. மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் பிரச்சனை மட்டும் பேசுங்க. இதை பேச வேணாம்னு சொன்னாங்கன்னா நடந்தது என்ன அப்படின்னு தெரியணும். ஏன்னா அந்த ஊடகங்கள் முழுக்க முழுக்க பொய் செய்திகளை மட்டும் பிரம்மாண்டப்படுத்தி காட்டுது. உண்மை என்னன்னு யாரும் சொல்றதில்ல. அவர்கள் தங்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக திட்டமிட்டு அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே அலைபேசி வந்து எல்லாத்தையும் வாங்கி வைக்கப்படுது பல கூட்டங்கள்லேயே. ஏன்னா செல்போனை சீமான் அவர்கள் பேசிட்டு செல்போனை பா பார்க்குறான், ஒருத்தர் வீடியோ கால் போடுறான், ஒருத்தர் லைவ் போடுறான். அப்போ கட்சியில் இன்டர்னலாக பேசக்கூடிய, கலந்தாய்வு கூட்டத்தில் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது வந்து ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லா கட்சியும் நடைமுறை இருக்குது. அதிமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் செயற்குழு கூட்டத்தில், பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறது எனக்காவது வெளியே வந்திருக்கா?
எங்கள் அலைபேசி அனுமதி உண்டா? திமுக அந்த மாதிரி வந்து அனுமதி உண்டா? கிடையாது. எல்லா கட்சியிலும் அந்த கட்டுப்பாடு இருக்குது. அதே போல் நாம் தமிழர் கட்சியிலும் அந்த கட்டுப்பாடு இருக்குது. புதுசாலாம் செல்ஃபோனை வாங்கி வைக்கல. அவங்க செல்ஃபோனை தரமாட்டோம்னு சொல்லி ஏற்கனவே காலையிலேயே சண்டை போட்டிருக்காங்க. நாங்கள் தர முடியாதுன்னு. தர முடியலன்னா நீங்கள் வெளியே போங்கன்னு சொன்னதுனால தான் திருப்பி உள்ளே போயிருக்காங்க. அப்போ செல்ஃபோனை கொண்டு போய் அங்கே நடக்கிற விஷயங்களை பதிவு செஞ்சு ஊடகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக இருந்திருக்கு. அது நடக்கலை அப்படின்னு உடனே, அவங்க நினைச்சது நடக்கலை அப்படின்னு உடனே வெளியே வந்து சன் டிவியை உடனடியாக வர வச்சு, இவங்க இறங்கும் போது சன் டிவி கீழே வருது அப்படின்னா அங்கே என்ன நடந்திருக்கும், இவங்க யார், இவங்களுடைய பின்னணி என்ன, இவங்களை யார் இயக்குறது, இப்போ எங்கே போய் அவங்க சேர போகிறாங்க அப்படிங்க எல்லாருக்கும் தெரிய வரும். அவங்களவங்களுடைய முகத்திரைகளை அவர்களை கிழித்து கொள்வார்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.